மலேசியா வாசுதேவன் பாடகர் ஆனதன் பின்னணி. வேட்டையன் திரைப்படத்தின் மூலம் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரல் மீண்டும் தமிழக ரசிகர்கள் மனதிலே காதிலே வந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. ரஜினிகாந்தனுடைய வேட்டையன் திரைப்படத்தின் மூலமாக புத்துயிர் பெற்றுள்ள மலேசியா வாசுதேவனுடைய குரல் தமிழ் சினிமாவில் எப்படி வந்தது, அதன் பின்னணி. 16 வயதிலே பாரதி ராஜா அந்த படத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுது இளையராஜா அந்த படத்திற்கு இசையமைப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். கமல்ஹாசன், ஸ்ரீதேவி ஆகியோர் நடிப்பில் அந்த படம் வெளிவந்து கொண்டிருந்த நேரத்திலே ரஜினிகாந்த் அந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அவருடன் கவுண்டமணியும் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடலுக்காக SP Balasubramaniam அவர்கள் அழைக்கப்பட்டிருந்த நேரத்திலே அந்த நேரம் பார்த்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போன காரணத்தினால் ட்ராக் எடுப்பதற்காக உள்ளே வந்தவர் தான் மலேசியா வாசுதேவன். அவர் பாடிய விதம் இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் பிடித்து போக அந்த பாடலே படத்தில் இடம்பெற்றது. அதன் மூலம் மலேசியா வாசுதேவன் தமிழ் சினிமா உலகத்திலே தன் கால்களை பதித்தார். இப்பொழுது வேட்டையன் திரைப்படத்தின் மூலமாக அவருடைய அந்த சிம்ம குரல் மீண்டும் ரசிகர்கள் காதில் வந்து விழ துவங்கி இருக்கிறது. மலேசியா வாசுதேவன் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல பாடல்களை பாடியிருக்கிறார் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு. இப்படி இருக்கையிலே மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல்களில் மிகப்பெரிய ஹிட்டான பாடல்கள் ஏராளம்.